சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் உங்களுடைய பிள்ளைகள் பாதுகாப்பாக பாடசாலைக்கு போய் வருகிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே நினச்சி கொண்டிருக்கிறீங்க உங்களோட பிள்ளைகள் பாதுகாப்பாக பள்ளிக்கூடம் போகிறார்கள் அப்படி என்று சொல்லி. நீங்கள் உங்களோட பிள்ளைகள் பாதுகாப்பாக பள்ளிக்கூடம் போகிறார்கள் அல்லது நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இடம் பெற்றிருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதற்கான என்ன தீர்வை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், எப்படி அந்த பிள்ளையை அந்த பிரச்சனைகள்ல இருந்து, பாடசாலையில் நடக்கின்ற பிரச்சனைகள்ல இருந்து அல்லது உங்களோட பிள்ளைக்கு நடக்கின்ற பிரச்சனைகள்ல இருந்து, பிள்ளைக்கு பொது இடங்களில் நடக்கின்ற பிரச்சனையிலேருந்து பாதுகாத்தீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து நான் பிரான்ஸ்ல இருந்து முகநூலில் எழுதி எழுதி கொண்டிருக்கின்ற சிவா சின்னப்பொடி என்கிற அந்த அண்ணனுடைய பகிர்வையும் இந்த பகிர்வுக்குள்ள வந்து சேர்த்து இந்த வீடியோ நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னு சொன்னால் அவர் பகிர்ந்திருக்கிறாரு. இந்த விடயம் நான் ஏற்கனவே நீண்ட நாட்களுக்கு முன்னம் பதிஞ்ச விஷயம். ஆனால் அதில் வந்து ஒரு குழப்பம் வந்திருந்தது. நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது இங்கே பிரான்ஸில் வந்து கலர் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்து துவசமாக பழகுறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் நான் சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது பிரான்ஸில் அந்த புதிதாக வந்தவர்கள் அல்ல பிரான்ஸுக்கு வந்து இப்போ புதிதாக வந்திருப்பவர்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அவர்கள் நாம் வந்து தவறாக சொல்கிறேன் அல்லது வந்து தவறான வார்த்தை, அதாவது தூசணங்களால் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, அந்த விஷயம் அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் இந்த பிரச்சனை இப்போ பரிசையும் பரிசை அண்டியே இருக்கின்ற பள்ளிக்கூடங்களிலும் வந்து இடம்பெறுவதாக சொல்லப்படுது. குறிப்பாக எங்களுடைய தமிழ் சகோதரர் சகோதரிகளுடைய பிள்ளைகள் அல்லது அவர்கள் தமிழ் சகோதர சகோதரிகள் இருப்பது பிரான்ஸையும் பிரான்ஸினுடைய பரிசாக இருக்கின்ற பரிசுக்குள்ளையும் பரிசை அண்டிய பகுதிகளிலையும் தான் அநேகமானவர்கள் இருக்கார்கள். சுற்றி வர இருக்கின்ற தொண்ணூற்றி நாலாக இருக்கலாம், தொண்ணூற்றி மூன்றா இருக்கலாம், அல்லது எழுபத்தேழா இருக்கலாம், எழுபத்தெட்டா இருக்கலாம். இந்த பகுதிகள் அதுக்குள்ள தான் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருடைய பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் விடுறீங்க, கேன்டீனில் விடுறீங்க. கேன்டீனில் விடுகின்ற பொழுது பிள்ளைய வந்து கேன்டீனில் சாப்பிட சொல்கிறீங்க. அநேகமான தமிழர்கள் எடுத்து வீட்டை கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாலும் அநேகமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி கேன்டீனில் விடுறீங்க. கேன்டீனில் விடுகின்ற பொழுது கூட நிறைய பிரச்சனைகள் நடக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நான் பை தெரி இருக்கின்ற நிறைய விஷயங்கள், என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து நான் சொல்கிறேன். அதாவது அதை விட இந்த பள்ளி பிள்ளைகளுடைய ஆக்டிவிட்டி, அதாவது ஆக்டிவிட்டி என்று சொன்னால் நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து விடுவீங்க, ஏதாவது ஒரு ஃபுட்பாலுக்கோ அல்லது வந்து ஒரு மியூசிக் ஃப்ரெஞ்சு மியூசிக் கிளாஸுக்கோ அல்லது வந்து பேட்மிண்டனுக்கோ ஏதோ ஒன்று கொடுக்கின்ற பொழுது அங்கே கூட எங்களுடைய இலங்கை தமிழர்களுடைய பிள்ளைகள் வந்து எப்படி புறக்கணிக்கிறார்கள். இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த ப மழலை பிரிவில் அல்லது இந்த பிள்ளைகள் ஒரு பதினெட்டு இருபது வயசு வரும் வரைக்கும் இருக்கின்ற அந்த டீனேஜ் பகுதிகளில் கூட நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பரிசில் உள்ள பள்ளிகளில் வந்து குறிப்பாக ப மழலை பள்ளிகள் பள்ளிகள் அதாவது சின்ன பிள்ளைகளில் இருக்கிற பள்ளிகளில் வந்து இருக்கின்ற சம்பவங்களால் பெற்றோர்கள் வந்து தூக்கமின்றி இருப்பதாக ஊடகங்கள் வெளியிட்ட தகவலின்படி பள்ளிகளில் வந்து குழந்தைகள் எதிர்நோக்கின்ற வன்முறைகள் பரபரப்பாக இடம்பெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பள்ளிகளில் வந்து பூதாகரமாகும் வன்முறைகள், அதாவது வந்து பாரிசினுடைய நகரினுடைய கல்வி ஆண்டு தொடங்கியதில் இருந்து பாலியல் வன்முறை புகார்கள் அடிப்படையில் மூன்று மழலை பள்ளி ஆசிரியர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வகுப்பறையிலும் உணவருந்தும் இடம், அதாவது கேன்டீன்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதாக சொல்லுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த கேன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சின் நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கிற பிரச்சனை, இந்த கேன்டீனில் வந்து கேன்டீன் வந்து துப்புரவில்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எலி இருக்கும், அல்லது வந்து கரப்பாம்பூச்சி இருக்கும், கரப்பாம்பூச்சி மாதிரி அந்த சின்ன பூச்சி ஒன்று இருக்கும், அந்த பூச்சி இருக்கும், அல்லது வந்து அப்படி நிறைய பிரச்சனை இந்த கேன்டீனில் வந்து இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக மேரிகளில் சொன்னாலும் மேரிகள் வந்து நாங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னுவாங்க, எடுக்க மாட்டாங்க, பாடசாலைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னுவாங்க, இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இப்படியான பிரச்சனை இருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு உங்களோட பிள்ளைகளை நீங்கள் கேன்டீனில் சாப்பிட வருகின்ற பெற்றோர்கள் இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் வந்து இது சம்பந்தமாக மீ டு எக்கோல் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது வந்து இந்த இந்த அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக பரிசினுடைய பதினோராவது வட்டாரத்தை சேர்ந்த பெற்றோர்கள் எல்லாருமே இணைந்து மீ டு எக்கோல் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கிறாங்க. பள்ளிகளுக்குள்ள நடக்கின்ற அக்கிரமங்களை வந்து மூடி மை மூடி மறைக்கின்ற கலாச்சாரத்தை வந்து உடைப்பதே இவர்களுடைய இந்த மீட்டுவினுடைய நோக்கமாக இருக்கிறது. திடீரென பள்ளி நிர்வாகம் வந்து உங்களை கூட்டத்துக்கு அழைக்கிறது. அங்கே போன பிறகுதான் உங்களுடைய அந்த பாடசாலையில் ஒரு ஊழியர் இல்லை, பணி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்கிறார்கள். ஆனால் வீட்டுக்கு வரும்பொழுது குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குமோ, என் குழந்தைக்கு என்ன நடந்திருக்குமோ என்ற பயத்தில் வயிற்று நெருப்பை கட்டி கொண்டு தவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பரிசில் இருக்கின்ற பெற்றோர்கள் சொல்லியிருக்காரு. இதில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதில் யாராவது தயவு செஞ்சு கோவிச்சுக்காதீங்க. பிரான்சின பிரெஞ்சு மொழி உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் வந்து பிள்ளைகளிடம் வந்து பிள்ளைகள் சின்ன நீங்கள் தமிழில் வந்து தமிழை பழக்குங்க. பிள்ளைக்கு உங்களுக்கு பிரெஞ்சு மொழி தெரியாட்டி, பிள்ளைக்கு தமிழ் தெரியாட்டி இந்த கம்யூனிகேஷன், அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைக்கும் எங்களுக்கும் இருக்கிற தொடர்பு குறைவாக இருக்கும். அதால் முடிஞ்ச வரை பிள்ளை வந்து தமிழ் மொழியை பேச வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் பிள்ளைகளிடம் என்ன நடக்கிற, பள்ளிக்கூடம் என்ன நடக்குன்னு சொல்லி பிள்ளை உங்களுக்கு தெளிவாக சொல்லும். அந்த விஷயத்தை வந்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு மொழி, இப்போ எங்களுக்கு ஃப்ரெஞ்சு வேறு இல்லைன்றதுக்காக வேண்டி பிள்ளை என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியணும். அப்போ நாங்கள் எப்படியாவது பிள்ளையோட கம்யூனிகேஷனை வச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து வெளியே வெளி வெளியிட வெளியில வந்திருக்கின்ற உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எஸ்ஓஎஸ் பெரி எஸ்குலரித்தே அப்படின்ற அமைப்பு கடந்த நான்கு ஆண்டுகளாக சேகரித்த தகவலின் அடிப்படைகள் வந்து அதிர்ச்சி அளிப்பதாக சொல்லப்படுறது. குழந்தைகள் வாந்தி எடுக்கும் வரை கேன்டீனில் வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட வைப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளை பனிஷ்மெண்ட், அதாவது குள்ள குழப்படி செஞ்சுட்டேன்னு சொன்னால் தனி அறையில் பூட்டி விடுறது. அது இப்போவும் இங்கே அநேகமான பாடசாலைகளுக்கு தனியாக விட்டு விடுறது, தனி அறையில் விட்டு விடுறது, அல்லது வந்து இருட்டில் விட்டு விடுறது, சில இடங்களில் முழங்கால விடுவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியான விஷயங்கள் மாதிரி அடிப்பது, பிள்ளைய வந்து இதற்கு என்ன காரணங்கள் அல்லது இதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மோசமான ஆட்சேர்ப்பு முறை அப்படின்னு சொல்லப்படுறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், இந்த கணவன் மனைவியாகி விட்டார்கள் அல்லது திருமணம் முடித்தவர்கள் ஆசிரியர்களாக அல்லது பாடசாலை ஆசிரியர்களாக வருகின்ற பொழுது கணவன் மனைவி இருக்கிற இருக்கின்ற வீட்டில் நடைபெறுகின்ற அந்த சண்டைகளையும் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் அல்லது பொது வழியில் வந்து பிள்ளைகளோட வந்து காட்டுற விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. குழந்தைகளை வந்து கையாளுறது எப்படி என்று சொல்லி தெரியாத நபர்களை வந்து வேலைக்கு அமர்த்துவதால் இந்த பிள்ளைகளை வந்து தாக்குவதாக சொல்லப்படுது. பணியாளர்கள் பற்றாக்குறை இருப்பதால் மிகவும் சிறிய வயதில் இருக்கின்ற பெரிய எண்ணிக்கையிலான பிள்ளைகளை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக ஏற்கனவே பிரான்ஸ் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இங்கே பாடசாலையினுடைய பாடசாலை நிர்வாகத்தை வந்து எப்படி கட்டி எழுப்புவது அல்லது பாடசாலைக்கான ஆசிரியர்களை எப்படி உள்வாங்குவது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அமைப்பு இப்படி சொல்லியிருக்கிறது, இந்த வருடம் மட்டும் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் பாரிஸில் பதினாறு பள்ளி ஊழியர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது நடந்தால், அதே மாதிரி இந்த இன்னும் ஒரு விஷயம், இந்த நீங்கள் ஃபுட்பாலுக்கு விடுவீங்க, வாலிபாலுக்கு விடுவீங்க, வாலிபால் இங்கே இல்லை ஃபுட்பாலுக்கு விடுவீங்க, அதே மாதிரி இந்த பேட்மிண்டனுக்கு விடுவீங்க, இல்லை மியூசிக் கிளாஸுகளை வந்து இவ்வாறான ச சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே இப்போ நீங்கள் ஃபுட்பாலில் விடுறீங்க, இப்போ உதாரணத்துக்கு ஃபுட்பாலில் விட்டீங்கன்னு சொன்னால், இங்கே ஃபுட்பால் பழக்குவர்கள் வந்து எங் பிரெஞ்சுக்காரர்களோ இல்லை, ஒன்றில் ஆப்பிரிக்க இனத்தவராக இருப்பார்கள் அல்லது அரபு மொழி பேசுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இருவருமே என்ன செய்கிறார்கள் சொன்னால், தங்களுடைய இனத்தில் இருப்பவர்களுக்காகத்தான் அளவுக்கு அதிகமான சந்தர்ப்பம் கொடுக்கிறார்கள். தங்களுடைய இனத்தில் இருப்பவர்களை வந்து அளவுக்கு அதிகமாக பழக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். எங்களுடைய இலங்கை பிள்ளைகளை வந்து புறக்கணித்து விடுகிறார்கள். நாங்கள் காசை கட்டி ஒரு கிளப்பில் பிள்ளையை விடுறோம்னு சொல்லி ஒரு கிளப்புக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா வருது. அப்படி ஒரு கிளப்பில் நாங்கள் விடுகின்ற பட்சத்தில் வந்து அந்த கிளப் என்ன செய்யறோம்னு சொன்னால், எங்களோட பிள்ளைகளை வந்து ஒதுக்கி வச்சு விட்டு அவங்கள மட்டுமே வந்து வளர்த்து விட வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற இந்த யாருன்னு சொன்னால் அங்கே பழக்கிற கோச்மேர் கூட செய்கிற விஷயம் வந்து காணக்கூடியது. நீங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று அரபு அராப் பேசுவாங்க அல்லது வந்து ஆப்பிரிக்க இனத்தவர்கள் தான் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் அநேகமாக கிளப்புகளில் வந்து விளையாடுவார்கள். எங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு கொஞ்ச நாளாக வந்து நின்றும். அதுக்கான காரணங்களும் இதுக்குள்ள வந்து வருது. இதே வந்து இந்த காரணங்களோட உங்களோட பிள்ளைகள் தொடர்புறார்களா அப்படின்றதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. ஆனால் இது சம்மந்தமாக நீங்கள் கோச்சோடையோ அல்லது அது சம்மந்தமாக கதைச்சிங்கன்னு சொன்னால் அவங்க உங்களை கண்டுகொள்ளவே மாட்டாங்க. வேறு எங்களோட பிள்ளையை இன்னும் கூட ஒதுக்குவாங்க. அதனால் அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இதில் வந்து இந்த ஏற்கனவே இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு வந்து இந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுது சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு தாக்குவது அல்லது பிள்ளைகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் எதிராக நிறைய சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே வன்முறையை வந்து மௌனம் மௌனமாகத்தான் பிரான்ஸில் வந்து பார்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த சட்டங்களில் வந்து பார்த்தீங்க சொன்னால் கட்டாயமாக புகார் அளிக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. இது வந்து அரச ஊழியர்கள், அதாவது வந்து ஆசிரியர், பள்ளி இயக்குநர்கள் தங்களுடைய பணியில் ஏதேனும் குற்றம் அல்லது பாலியல் வன்முறையை அறிந்தால் உடனடியாகவே அரசு வழக்கறிஞர் ஒரு அவுக்காவை பிடிச்சி அவருக்கு தெரிவிக்க வேண்டும். இது சட்டபூர்வமான கடமையாக சொல்லப்படுகிறது. அப்படி அவர் இந்த த இந்த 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 புகார் அளிக்க தவறினார்னு சொன்னால் தண்டனை சட்டம் என்ன சொல்றதுன்னா, ஒரு குழந்தை ஒரு குழந்தைக்கு தீங்கு விளை விளைவிப்பதையோ அல்லது பாலியல் அத்துமீறலை அறிந்தும் அதிகாரிகளிடம் தெரி தெரிவிக்காத எவருக்கும், அது பெற்றோராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், பள்ளி ஊழியர்களாக இருக்கலாம், பாடசாலை டிரெக்டராக இருக்கலாம், மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் நாற்பத்தி ஐயாயிரம் அபரா அபராதமும் வந்து விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான கால வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லிருக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கான கால வரம்பு நீடிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர் வயது வந்த பிறகும் புகார் அளிக்க முடியும். ஆனால் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரம்பை முற்றிலுமாக நீக்க கோரி சட்ட திருத்தம் வந்து கோரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள் என்னன்னு சொன்னால், பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் வந்து பெரும்பாலும் பாடசாலைகளை இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெற்றால் பிள்ளைகளினுடைய நடத்தையிலேயோ அல்லது வந்து ஒரு பயத்தினாலேயோ மிரண்டு இருப்பதை வந்து வெளியில சொல்ல மாட்டார்கள். நீங்கள் இந்தந்த விஷயங்கள் உங்களோட பிள்ளைகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட பிள்ளையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதாவது வந்து திடீர் நடத்தை மாற்றமாக, அதாவது உங்களுடைய பிள்ளை வந்து அமைதியாக இருக்கிறது அல்லது வந்து உங்களோடு அதிகமாக கோபப்படுகிற விஷயம் இருக்குன்னு சொன்னால் பிள்ளை எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி உங்களோட பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லது எனக்கு காய்ச்சல் வயிற்றால அடிக்குது, வயிற்றுக்கு என்ன செய்து ஏதோ குற்ற ஏதாவது காரணம் சொல்லி உங்களோட பிள்ளை பள்ளிக்கூடம் போவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் இதற்கான காரணங்களாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட பிள்ளை என்ற உடம்புல நீங்கள் அவன் விழுந்துட்டுது, மகனா ஆண் பிள்ளையாக இருந்தால் விழுந்துட்டான், அல்ல மகளாக இருந்தால் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிதாலும் சரி, உரசல் காயம் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட பிள்ளையை பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடுகின்ற நேரத்தில் அல்லது பிள்ளையோட நண்பர் நண்பிகளோட என்ன நடந்தது அப்படின்றத வந்து தீர விசாரிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி நித்திரையில் வந்து சிறுநீர் கழிக்கின்ற பழக்கம் பிள்ளைக்கு இருக்குன்னு சொன்னால் அங்கேயும் அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பு வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறது. உணவை வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறது அல்லது வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற பிரச்சனை இருந்தாலும் இந்த காரணம் இருப்பது சொல்லப்படுறது. பெற்றோர்களுக்கு வந்து சந்தேகம் வந்துட்டேன்னு சொன்னால் அவங்களோட பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த பிள்ளைகளை வந்து நீங்கள் கூப்பிட்டு பிள்ளையோட அமைதியாக பேசுங்க, தனியாக பேசுங்க, பாதுகாப்பான சூழலில் அமைத்தி பேசுங்க. பிள்ளைக்கு அடிச்சோ குத்தியோ நுள்ளியோ திருட்டியோ நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னு சொன்னால் பிள்ளை கடைசி வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போவதில்லை. உன்னை யாராவது தொந்தரவு செய்தார்களா என்று நேரடியாக கேட்காமல், இந்த பள்ளி பாடசாலை என்ன நடந்தது, கேண்டீனில் என்ன சாப்பிட்டீங்க என்று மெதுவாக பேச்சு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். அப்படி பிள்ளை பாடசாலையில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமாக இருக்கின்ற பட்சத்தில் உடனடியாக பாடசாலையினுடைய வகுப்பாசிரியர், இப்போ பிரெஞ்சு பிரான்ஸை பொறுத்தவரை நீங்கள் கோப்பியில் நோட் எழுதணும், நீங்கள் நான் இப்படி உங்களை சந்திக்கணும், இந்த விஷயம் சம்மந்தமாக கதைக்கணும், பிள்ளையை பற்றி நான் கொஞ்சம் விஷயம் கதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அவர் பள்ளிக்கூடத்தில் வந்து அதிப மெத்ரஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஓகே பண்ணி தருவாங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பள்ளிக்கூடத்தினுடைய டிரெக்டரை வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணி டிரெக்டரின் ஊடாக இந்த பிரச்சனையை வந்து டீல் பண்ணலாம். இல்லை நீங்கள் இது சம்பந்தமாக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்து நூற்றி பத்தொன்பது அப்படின்ற இலக்கத்துக்கு தொலைபேசி இலக்கம் போலீஸின் தொலைபேசி இலக்கத்துக்கு அடித்து அஃபோ என் டேஞ்சர் டோஞ்சரோஸ் அப்படி டோஞ்சரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலக்கத்துக்கு அழைச்சி இது சம்பந்தமாக அங்கே தொலைபேசி அழைப்பில் பேசினீங்கன்னு சொன்னால் அவங்கள் இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தருவாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யறதுன்னு சொல்லி. இல்லைன்னு சொன்னால் போலீஸில் போயிட்டு நீங்கள் ஜோந்தாமேரியோ அல்லது வந்து போலீஸ் நேஷனலோ அல்லது வந்து போலீஸுக்கு கொம்சாரியோலையோ போயிட்டு குறிப்பிட்ட அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீங்கள் போத்து பிளான் போடலாம். போத்து பிளான் நீங்கள் போடுறதா வந்து நான் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் அதில் இந்த இதில் வந்து செய்தியாக வந்து போத்து பிளான் போடுகின்ற பொழுது அங்கே போத்து பிளான் போட்டாலும் இங்கே போலீஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக செய்யப்படுமா அப்படின்னு சொல்கிறதும் இங்கே கேள்விக்குறியான விஷயம். ஆனால் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரச வழக்கறிஞருக்கு வந்து நேரடியாக கடிதம் கொடுக்க வேண்டும். கடிதம் கடிதம் மூலமாக நீங்கள் விசாரணை தொடங்கலாம். ஆனால் அரச வழக்கறிஞருக்கு நீங்கள் கடிதம் கொடுத்தாலும் நீங்கள் ஒரு வழக்கறிஞரை வைப்பீங்க, அவர்கள் அங்கே பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு சொல்லி வழக்கறிஞர் இருப்பார். இந்த ரெண்டு வழக்கறிஞர்களும் கதைப்பார்கள். இவர்களை எப்படி நாங்கள் நம்புவது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனைக்கு இதுக்கு நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் இன்னொரு வழக்கறிஞரை வைக்கிறதா என்ன பொறுத்த விஷயம், சிறந்த விஷயம். அப்படி உங்களோட பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த மீ டூ என்கின்ற அமைப்பையும் வந்து நீங்கள் பெற்றோர் நீங்கள் அதை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவர்களும் இது என்ன மாதிரி இதை வந்து நீங்கள் தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்களும் உங்களுக்கு ஆலோசனை தருவார்கள். இவர்கள் நீங்கள் தன்னந்தனியாக நின்று போராடினீங்கன்னு சொன்னால் உங்களை குற்றவாளியாக்கி விடுவார்கள். இங்கே இருக்கின்ற தெரியுதா எங்களுக்கு மொழி தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்னு சொல்லி எங்களை காலத்தை கடத்தி எங்களை வந்து க பேக்காடி அனுப்பி போடுவார்கள். அதனால் இந்த அமைப்புகளோடு நீங்கள் உடனுக்கு வந்து நீங்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேணும். பிள்ளைகளோட வந்து நீங்கள் அடிக்காமல் குத்தாமல் துன்புறுத்தாமல் அன்பாக பாசமாக இந்த விஷயத்தை கேட்டு கிளியர் பண்ணி இந்த பிள்ளைக்கு என்ன நடந்திருக்கிறது, இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது அப்படின்றத நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதில் இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு வராத பிரச்சனை இல்லை. ஒரு பிள்ளை ஒன்றில் இப்போ சின்ன பிள்ளையாக இருக்கலாம் அல்லது வந்து யூனிவர்சிட்டி படிக்கிற பிள்ளையா இருக்கலாம். நீங்கள் ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பாடசாலை நிர்வாகம் அந்த படிச்சதை திருப்பி அந்த பிள்ளை படிக்க முடியாது. படிக்க முடியாது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகளை வந்து அவங்க நோட் பண்ணுவார்கள், அதை விட மார்க்ஸ்களை குறைப்பார்கள், பிள்ளையை வந்து தொந்தரவு பண்ணுவார்கள், எப்படி அந்த பிள்ளையை வெளியில் அனுப்பணும்னு சொல்லி மன ரீதியாக உள ரீதியாக பாதிக்கப்படுகின்ற வகையில் செயற்பாடுகளையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இங்கே நிறைய எங்களுடைய சகோதரர் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக தங்களுடைய பட்ட தனிமையை இப்போ நாடி போகிறதுக்கான காரணம்னு சொன்னால் இங்கே பாடசாலையில் வந்து தோல் பார்ப்பது. இப்போ எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இங்கே ஒரு அரபு மொழி பேசுகிற பிள்ளை என்ன சொல்லும்னு சொன்னால் நான் மல்லியாக இருக்கேன், நீ கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லணும். அல்லது வந்து நாங்கள் இந்த சில நேரங்கள் நாங்கள் எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற வகையில் இந்த சப்பாத்துகள் உடுப்புகள் வந்து நாங்கள் ஓரளவுக்கு நார்மலாக வாங்கி கொடுத்து விட்டோம்னு சொன்னால் இங்கே பேர் நான் வந்து இப்படி பெரிய பணக்கார வா வாழ்க்கை வாழ்கிறேன், நீ வந்து இப்படி ஏழையாக இருக்கிற பிச்சைக்கார, இப்படி வார்த்தை பிரயோகங்களால் சொல்கின்ற விஷயங்கள், அதே மாதிரி கலர் கதைக்கிற விஷயங்கள், அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளோட உடுப்புகளில் வந்து இன்னொரு பிரச்சனை சொன்னால், இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாட்டாலும் சரி, எங்களோட வீட்டு சமையல் ஜக்கெட்டில் வந்து இழுத்து வச்சிருக்கும். அந்த ஜக்கெட்டை பிள்ளை போட்டு கொண்டு போய்க்கிற பொழுது அந்த ஜக்கெட்டிலிருந்து எங்களோட சமையலினுடைய மனம் வந்து வெளியில் வரும். வெளியில் வருகின்ற பொழுது கூட இந்த உள்ள மணக்குது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து இப்படி தான் நடக்கிறது. இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பிரான்ஸில் எங்களோட தமிழ் சகோதரர்கள் அனுபவிச்சிருக்கார்கள். பிரான்ஸில் மட்டுமில்லை, எல்லா இடமுமே இது நடக்கிறது. ஆனால் பிரான்ஸில் அளவுக்கு கூடவாக நடக்கிறதுக்கான காரணம் இதுவாகத்தான் இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டுமில்லாமல் இந்த பல்ல பிள்ளைகள் விளையாடுகின்ற இடங்கள், விளையாட்டு திடல்கள்லையும் இவ்வாறான அசம்பாவிதங்கள் நிறைய இருக்கிறது. இதுக்கு நீங்கள் வந்து அந்த பிள்ளை ஒரு கிளப்பில் விளையாட முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கிளப்பில் வந்து குறிப்பிட்ட எங்களுடைய பிள்ளையை வந்து அவர் அந்த கோச்சோ அல்லது வந்து அந்த கிளப்பினுடைய நிர்வாகம் எங்களோட பிள்ளையை ஒதுக்குதுன்னு சொல்லி எங்களோட பிள்ளையை விளங்குதுன்னு சொன்னால், அந்த பிள்ளையை வெளியில் கூப்பிட்டு வேறொரு கிளப்லையோ அல்லது வேறு எங்கேயோ வந்து சேர்த்து விடணும். என்ன சொன்னால் ஒவ்வொரு கல்வியான துவங்கிக்கு தான் ஒவ்வொரு கிளப்புகளையும் வந்து ஆட்கள் எடுப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இப்படியான அசம்பாவிதங்களில் வந்து எங்களோட பிள்ளையை நாங்கள் பாதுகாக்க என்ன சொ பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நாங்களே எங்களோட பிள்ளையை துன்புறுத்தாமல் அன்பாக பாசமாக நான் கஷ்டப்பட்டு வளர்க்கின்ற பொழுது இன்னொருவர் வந்து எங்களோட பிள்ளையை வந்து தூண்டுவது அல்லது எங்களோட பிள்ளையை வந்து அநாகரிகமான முறையில் எங்களோட பிள்ளைகளோட நடப்பது அல்லது எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இப்படி தவறான வகையில் சொல்வது அப்படின்ற விஷயம் வந்து கஷ்டமான விஷயம்தான். அவற்றையும் தாண்டி இங்கே படித்து முன்னேறியவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல அந்த அண்ணன் அவருடைய பகிர்வை இதில் எடுத்துக்கொண்டு சிவா சின்னப்பொடி அப்படின்ற அந்த அண்ணனுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. மிக மிக அவதானம் உங்களுடைய பிள்ளைகள். நன்றி.